ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி எதுவுமே சேர்த்தாம Plain Kurma சப்பாத்திக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேங்காய் பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். தேங்காய் சேர்த்திட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போது கடாயில் ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுது வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அது வந்து நல்லா ஆயிலே வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா குருமா வந்து ஓரளவுக்கு திக்காக தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் நான் வந்து ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்திக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இன்னும் குருமா வந்து தண்ணி மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதான். குருமா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சு வருது. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு குருமா வந்து ரெடி ஆகிடும். காய்கறி எதுவும் சேர்த்தாம ரொம்பவே சிம்பிளாக பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த குருமா வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.